மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக சாட் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம். என்னென்ன வாங்கியிருக்கோம்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. ஒன்று நூடுல்ஸ் ஸ்பூனு. அப்போ நூடுல்ஸ் இருக்குன்னு நீங்கள் கெஸ் பண்ணிட்டுருப்பீங்க நம்புகிறேன். டொமேட்டோ சாஸஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா என்னென்னு சொல்கிறேன் நான். இது பாருங்கள் மக்களே, காலிஃப்ளவர் சில்லி. இது வந்து பேல்பூரி. இது பார்த்திங்கன்னா நூடுல்ஸு. இது பார்த்திங்கன்னா ரைஸு. மொத்தம் எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் எவ்வளோன்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள், எவ்வளோ வந்திருக்குன்னு. ஆனால் கம்மியாக தான் வந்திருக்குது. ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு எது ஓப்பன் பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு நம்ம காலிஃப்ளவர் சில்லி ஓப்பன் பண்ணலாம். காலிஃப்ளவர் சில்லி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 40 ருபீஸு. 40 ருபீஸ் பாருங்கள் எவ்வளோ குவான்டிட்டி இருக்குன்னு ஃபஸ்ட் நான் உங்களுக்கு காட்டிடுறேன். சில்லி பார்த்தீங்கன்னா 40 ரூபா. கிட்டத்தட்ட 1 2 3 4 5, கிட்டத்தட்ட ஒரு 15-20 பீஸ் கிட்டே இருக்கும். 20 பீஸ் கிட்டே இருக்கும் நம்புகிறேன். பாருங்கள், இதுக்கு பார்த்தீங்கன்னா டொமேட்டோ சாஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. சாஃப்டாக நல்லா வெந்திருக்குது. வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் நம்புகிறேன்.
ம்.
நல்லா கருக்கு முறுக்குன்னு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்ப்போம் மக்களே. நெக்ஸ்ட்டு வந்து நூடுல்ஸு. நூடுல்ஸ் பாருங்கள் மக்களே. நூடுல்ஸோட ப்ரைஸ், வெஜ் நூடுல்ஸ் தான் வாங்கியிருக்கோம். நூடுல்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபா. குவான்டிட்டி சும்மா பல்காக கொடுத்துருக்காங்க. தாராளமாக ஒரு ஆள் தாராளமாகவே சாப்பிட்லாம். நல்லா திகட்ட திகட்ட சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அச்சாவாக தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபா. காலிஃப்ளவர் சில்லி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 40 ரூபா. டேஸ்ட் பண்ணி பார்க்குற மக்களே. நல்லா பெப்பர்லாம் சாட் மசாலா போட்டு நல்லா தூக்கலாக இருக்குது. ஆயிலும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வச்சுருக்காங்க. அட்டையில் பார்த்தாவே தெரியுது ஆயில் கம்மியாக, அவ்வளோக்கா ஆயிலே இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேல்பூரி.
இரு இரு, இரு. ம். இப்போ காட்டு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேல்பூரி. பேல்பூரி பார்த்துக்கோங்க. பேல்பூரி குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 35 ரூபா. நல்லா ஒரு பூரி உடச்சி விட்டு நல்லா மசாலா, அதுக்கான மசாலா தான் இது. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு பைட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
நல்லா ஜம்முன்னு கொடுத்துருக்காங்க. நல்லா சுண்டை கடலெல்லாம் போட்டு கேரட் ஆனியன்லாம் மேலே தூவி விட்டு நல்லா ஜம்முன்னு இருக்குது.
அப்படியே வச்சிடுறா, கீழே வச்சு போதும்.
டேஸ்ட்டு பக்காவாக இருக்குது மக்களே. இது எனக்கு மோஸ்ட்டு ஃபேவர்ஃபுல்னால் மோஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும்னா அது இது தான் சொல்லுவேன். ஃப்ரைட் ரைஸு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபா. வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் தான். எக்குனா 60 ரூபா. இது பார்த்தீங்கன்னா 50 ரூபா. குவான்டிட்டி பாருங்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு. இதே தான் பல்க் குவான்டிட்டி சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப சஃபிஷியண்ட்டாக இல்லாமல் ஜாஸ்தியாகவே கொடுத்துருக்காங்க. ஒரு பைட் வச்சு பார்ப்போம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் அச்சாவாக இருக்குது. நூடுல்ஸ்க்கு என்ன மசாலா போட்டாங்களோ அதே மசாலா தான் இதுக்கும் போட்டிருக்காங்க. ரைஸ் ரொம்ப ஜாஸ்தி கொடுத்துருக்காங்க. ஒரு ஆள் தாராளமாக சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
எல்லாம் தூக்கி காட்டிடுறேன், அவ்வளோதான்டா. எல்லாம் தூக்கி கரெக்டாக வை பார்ப்போம். பக்கத்தில் பக்கத்தில் வச்சு, பக்கத்தில் பக்கத்தில் வை. அப்படியே ஷூட் போட்டுருவோமா?
அப்படியே சூட் போட்டுரு, அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துரு.
காட்டு, கொஞ்சம் தள்ளி வச்சிரு, லெமன்லாம் தள்ளி வச்சிரு.
லெமன் எங்கே இருக்குது வச்சிட.